அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். கரண்ட் நின்றுச்சுன்னு வாய்க்கால உட்காந்துருந்தோம். அப்போ ஒரு நான்கு மாணவர்கள் வந்து வந்திருக்காங்க. சும்மா கேட்டோம், ஏன்னா இவங்களாம் வந்து கவர்மெண்ட் வந்து வீடு கொடுத்துருக்காங்க, அந்த வீட்டில் தங்கியிருக்காங்க இங்கே பாண்டிச்சேரியில், தமிழ்நாடு ஆக்சுவலாக பக்கத்தில். அங்கே வந்து தங்கிட்டு விவசாய வேலைகள், கொல்லி வேலைகளில் செய்து, இப்போலாம் இந்திக்காரங்க நிறைய பேர் வந்துட்டாங்க இல்லையா, வெளி மாநிலத்தில் வந்துட்டாங்க இல்லையா. இப்போ நிறைய பேர் வேலை செய்கிறதுமே இல்லை. இப்போது வயல் வேலைகள்லாம் வந்துட்டு கொஞ்சம் குறிப்பிட்ட பேர் தான் செய்கிறாங்க. ஏன்னா வருமானம் பத்தலன்ட்டு கம்பெனிக்கு போயிட்டாங்க. ஆனால் மற்ற மாநிலத்துலேருந்து வந்து இப்போ நம்ம இதில் வேலை செய்கிறாங்க ஸ்டேட்டில். ஸோ அப்போ இவங்களாம் வந்து நாங்கள் ஜாலியாக நடந்து வராங்க, யாருமே இல்லை, பேரண்ட்டே இல்லை. இவ்வளோ பெரிய சவுக்கு கொல்லியில் தனியாக நடந்து வராங்க. இப்போ வயல் வெளியில் பூந்தேன்னா ரொம்ப தூரம் ஆக்சுவலாக இவங்க சொல்கிற வீடு. அதான் கூட்டு விசாரித்தேன். ஏன்னா தனியாக பசங்க போனாலுமே ஒரு பெரியவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கூட்டு விசாரிக்கிறது வழக்கம். ஏன்னா லைன் கம்பி கிடக்கும், பூச்சி கிடக்கும், பாம்புகள் கிடக்கும், இதெல்லாம் தீண்டும் இல்லையா. அதனால எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்டேன். சரி, என்னவா ஆக போகிறீங்க அப்படின்னு கேட்டேன். என்ன படிக்கிறீங்க, என்ன ஆகணும்னு கேட்கறதுக்கு இவர் சொன்னாப்புல, உங்கள் பேர் என்னாச்சு?
என் பேர் வெற்றி.
வெற்றி. தம்பி என்ன ஆக போகிறேன்னு கேட்டேன். என்ன சொன்னார்னா போலீஸ் ஆக போகிறேன். என்ன ஆக போகிறீங்க?
போலீஸ்.
ஆமாம், போலீஸ் ஆக போகிறேன். நீங்கள் என்ன ஆக போகிறீங்க? கலெக்டர் ஆக போகிறேன். நீங்கள்?
சோல்ஜர்.
சோல்ஜர் சோல்ஜர் ஆக போகிறாராம் மிலிட்ரியில். நீங்கள்?
நானும் கலெக்டர்.
இவரும் கலெக்டர் ஆக போகிறாராம். ஸோ ரொம்ப மகிழ்ச்சி இல்லை. சின்ன வயசில் நம்ம அப்படி தான் சொல்லுவோம், என்ன படித்தா என்ன அப்புறம் உடனே பொண்ணு ஃபஸ்ட்டு போலீஸ்னுவோம், ரெண்டாவது கலெக்டருன்னுவோம், அடுத்தது டீச்சர், லேட்டாக தான் டீச்சர்னு சொல்லுவோம். ஸோ நம்ம ஒரு டீச்சருக்கு படித்ததுனால, டீச்சராக இருக்கிறதுனால நம்ம அதை சொல்கிறோம். என்ன அப்படின்னா, சின்ன வயசில் நம்ம இதை சொல்கிறத வந்து ஃபாலோ பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நிறைய குடும்ப சூழல்கள் நிறைய மாறுபட்டிருக்கும். ஆனால் எல்லா மாணவர்கள்ட்ட நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நல்லா படிங்க, ஏதாவது ஒரு துறையில் நீங்கள் மேன்மைப்பட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த துறையை மேன்மையாக உங்கள் அடுத்த நிலைப்பாட்டை கொண்டு போய் உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய ரொம்ப வறுமையில் இருக்கக்கூடியவர்களை மேலே கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்துறத பார்க்கணும். என்ன சொல்கிறேன், நீங்கள் மட்டும் படித்தா போதாது, நீங்கள் படிச்சுட்டு உங்களுக்கு நிறைய பேர் படிக்காமல் இருப்பாங்களே, அவங்களாம் படிக்க சொல்லி தரணும், நிறைய விஷயங்களை கற்று தரணும், அப்பா அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணணும், அப்பா அம்மாவுக்கு கூட என்ன பண்ணணும், வேலை செய்யணும், தொந்தரவு பண்ணாமல் அப்பா அம்மாவுக்கு உதவிகரமாக இருக்கணும். புரியுதா? இந்த மாதிரி தனியாக இவ்வளோ தூரத்தில் நடந்து வராதிங்க, தண்ணியெலாம் கண்டிங்கன்னா அங்கெல்லாம் வந்து குதிக்காதீங்க, புரியுதுங்களா? குளமாக தண்ணி இருக்கு நம்ம குளிக்க போகிறோம் அப்படின்லாம் போய் குளிக்கக்கூடாது. இந்த மாதிரி செடி கொடிகள்லாம் உள்ளே பூந்து நடக்கூடாது, ஏன்னா பாம்பு இருக்கும், பூச்சிலாம் இருக்கும். இந்த மாதிரி இடத்துக்குலாம் போகக்கூடாது, ஓகேங்களா? அதுக்கு தான் உங்களை கூப்பிட்டு கேட்டேன். ஏன்னா தனியாக வரீங்க இல்லையா, பயமாக இருக்கு. இப்போ எங்கே போகிறீங்க தனியாக?
அப்பா விட்டண்டா. அப்பா விட்டண்டா.
எங்கே இருக்காரு? கொட்டாயில் இருக்காரா? கரண்ட் கொட்டாயில் இருக்காரா? அங்கே இருக்க கரண்ட் கொட்டாயில் நீர் பாசுவாங்க இல்லையா, அங்கேயே தங்கி இருந்து பண்ணுறவங்க. இன்னைய காலத்துலேயுமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, விவசாய நிலங்களில் அங்கேயே தங்கியிருந்து விவசாயத்தை பாதுகாப்பாங்க. அதுக்கு ஓனர் வேற ஒரு இடத்துல இருப்பாங்க, அதோடைய உரிமையாளர் வேறு இடத்துல இருப்பாங்க. அதை பாதுகாத்துட்டு அதில் பணம் பார்க்க வேண்டிய சூழல், இந்த மாதிரி வேலைகளும் இருக்குது. ஸோ என்னுடைய மாணவர்கள் பார்க்குறீங்களே பதிவை பாருங்கள். நம்ம வசதியாக இருந்துட்டோம் அப்படின்னா வெறும் ஜாலியாக காரில் பைக்கில் போயிட்டு வருவோம். ஆனால் எவ்வளோ கஷ்டங்கள்லாம் இருக்குது. புரிஞ்சு வாழ்க்கையை அழகுபடுத்திங்க. வாழ்க யோகம், யோகம் மலட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திப்போம். உங்களையும் நம்ம பெருசாக.